வணக்கங்கண்ணா. உங்கள் வெற்றி ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று வந்திருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16 லட்சங்க. ஒரு செண்டு, கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. இந்த வீட்டுக்கு முன்னால் கிச்சனு, அதுக்கு அடுத்தது ஹாலுங்க. 8க்கு 8 ஹாலுங்க. ஓகேங்களா? இன்னொரு பெட்ரூமு. அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பெட்ரூமாக இருக்குங்க. இந்த பெட்ரூம் ஒன்றுங்க. இதுக்கு அடுத்ததில் இன்னொரு பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11 சைஸில் ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூம் கூடயே அட்டாச் டாய்லெட் வந்துடுங்க. மொத்தமாக ஒரு சென்ட்டுங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பார்க் மாதிரி இருக்குங்க. முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்க் மாதிரி இருக்குங்க. இந்த வீடு வந்து போரு கிடையாதுங்க. போர் வசதி இல்லை. கார்ப்பரேஷன் வாட்ரு வேணால் நீங்கள் இழுத்துக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த வீட்டுக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வேணுங்க. 3 லட்சம் இல்லாமல் பண்ண முடியாது. 1 லட்சம் 2 லட்சம் வச்சுட்டு கூப்பிட்றாங்க. 1 லட்சம் 2 லட்சத்துக்கு நம்ம வீடு பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் அதை மட்டும் முடிவு பண்ணிக்கிங்க. 3 லட்சம் 4 லட்சம் இருந்தால் தான் வீடு பண்ணுவோம் நாங்கள். வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே ரிசர்வ் சைட்டுங்க. இந்த இடத்துல வந்து மரம் செடி இதெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணால் பின்னால் கதவு.